இதெல்லாம் வந்து ஆங்கர் பண்றான். இதுல வரக்கூடிய வச்சா ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணான்னா வந்துட்டு டிவியில ஷோ வந்து அதை வச்சு படிக்க வச்சுருந்தான், நிறைய பேரை படிக்க வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் அவார்ட் ஷோலாம் வந்தோடனே கொஞ்சம் பேமெண்ட் அதிகமாக கொடுத்தாங்க. சரி அதை வச்சு தான் ஆனால் இது மாதிரி ஆம்புலன்ஸாக கொடுக்கலாமாண்ணே, கொஞ்சம் இதாக பண்ணலாமே, கொஞ்சம் நிறைய பேர் கொரோனா அப்போ தான் பிளான் பண்ணுது. ஆம்புலன்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே ஒரு ஆம்புலன்ஸ் கொடுத்துடலாம் அப்படிலாம் கிடையாது. நிறைய பேர் சொல்றாங்க இது எதுக்காக கொடுக்குறாங்க அப்படிலாம் கேட்டாங்க. அது அப்படி கிடையாது. கொரோனா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் இல்லாமல் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, எல்லாருக்கும் அது தெரியும். ஒரு ஆம்புலன்ஸ் ஆக்சிஜன் இருந்தால் ஒருத்தரை காப்பாற்றிடலான்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அப்போ பிளான் பண்ணுது. அப்போ பிளான் பண்ணி அதை வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் கொரோனால இருந்து மக்கள் வந்து நார்மல் நிலைக்கு வந்துட்டாங்க. சரி அதுக்கப்புறம் சரி இது எங்கே கொடுக்கலான்னு போது சரி எங்கே இந்த வசதியே இல்லைன்னா தான் அந்த பர்கூர் பிளான் பண்ணோம். அது மாதிரி எங்கே எது இல்லையோ அதுதான் கொடுத்துருக்கோம். இங்கே இருக்கு, ஆட்டோலாம் இருக்கு சில இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டுன்னு கிடையாது. ஸ்டாண்டு கிடையாது தாண்டி அர்ஜென்ட்டுக்கு வரணும், நம்ம அந்த டைமுக்கு வரணும். முதியோர் இருக்காங்கன்னா எல்லா நேரத்துலையும் எல்லாம் ஃப்ரீயாக கூட்டு போக மாட்டாங்க. இது அப்படி கிடையாது, அவங்களுக்கு ஃப்ரீ தான். ஆட்டோ கொடுத்த மேட்டர் கிடையாது, இது அவங்களுக்கு ஃப்ரீ தான். கர்ப்பிணி பெண்ணாக இருக்கட்டும், வந்து மாற்றுத்திறனாக இருக்கட்டும், முதியோர் இருக்கட்டும், இவங்க எல்லாருக்கும் ஃப்ரீ தான். இவங்க எங்கே இதுக்குள்ளே வந்து அவங்க மெடிக்கலாக இருக்கட்டும், இல்லை ஒரு அர்ஜென்ட்டுக்கு எங்கே போகணும் வரணும்னா இதில் இது பண்ணி
சரிண்ணா, இப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடிய அமௌண்ட்டை வச்சு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ
தேர்தல் நின்று அரசாங்க நிதி எடுத்து செலவு பண்ணி பண்ற அளவுக்கு எலெக்ஷன் நிற்க வாய்ப்பு இருக்கு
எலெக்ஷனுக்கு நீங்கள் ஏன் அவ்வளோ ஒரு ஒரு உதவி பண்ணுறோம், உதவி பண்ணுறோம் எல்லாமே எலெக்ஷன் தான் வரணும் அப்படி கிடையாது. நம்ம ம மனசுக்கு பிடிச்சது கஷ்டம் ஒரு இடத்துல பார்க்குறோம்.
இல்ல?
ஏன்னா நாங்கள் நிறைய இடத்துல பார்த்துருக்கோம் அந்த மாதிரி ஆட்டோக்கு முப்பது ரூபா தான்ப்பா இருக்குது, நான் கொஞ்சம் கூட்டு போய் விடுங்க அந்த போதெல்லாம் அந்த மாதிரி நேரத்தில் வந்து அவங்களால போக முடியாத இருந்திருக்கு.
இப்ப நம்மகிட்ட இருக்கக்கூடிய கம்மியான நிதியை வச்சு பண்றோம். இதே ஒரு அரசாங்க கஜானால இருந்து எடுக்கணும்னா நம்ம அரசியல்வாதி ஆகணும். அந்த மாதிரி ஏதாவது பிளான் இருக்கா ஃபியூச்சர்ல?
இல்லை அது அரசியல்வாதி ஆகணும் கிடையாது, நல்லது செய்யறதுக்கான ஒரு திட்டம் அது, ஒரு அடுத்த படிதான் தவிர அதையே அரசியல்வாதி ஆக்குறீங்க அப்படி கிடையாது. அரசியல் நல்ல வாதிலாம் இருக்காங்கல்ல, அதை நம்ம அப்படி இது பண்றோம்.
இல்ல, அரசியல்வாதி எல்லாம் கெட்டவங்க இல்லை.
ஆ
இப்ப நீங்க நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா,
இதே நல்ல விஷயத்த நீங்க வந்து அரசியலுக்குள்ளேயே வந்து பண்ணுவீங்களா?
இன்னும் பெருசா இன்னும் பெருசா பண்ணலாம். ஒரு ஒரு ஏரியாக்குள்ளவும் பார்த்து பண்ணலாம்.
இல்ல இல்ல ஒரு இடத்துல ஒரு உதவி பண்றீங்க நீங்க.
ஐயா
இல்ல
ஐயா அப்படிலாம் கிடையாது.
இல்ல இல்ல இல்லைங்க
கேளு கேட்க என்ன அப்படியா இருக்கு?
இல்ல சார், இப்ப நம்ம வந்து உதவி பண்றோம்.
ஆ
பட் வந்து இதை வந்து இந்த பகுதிக்கு வந்திருந்த ஒரு நடிகை கிட்ட நம்ம சொல்லி கேட்டிருந்தோம்.
ம்
அப்ப கேட்கும்போது வந்து நிறைய பேர் வெளியே சொல்லுவாங்க, சில பேர் வெளியே சொல்ல மாட்டாங்க.
ஆ
அது அவங்கவுங்க விருப்பம்.
ஆ எல்லாருக்கும் நான் ஒண்ணே ஒன்று சொல்லிக்கிறேன். என்னன்னா வந்து நிறைய பேர் வந்துட்டு இது விளம்பரத்துக்காக பண்றாங்களா, இது எதுக்காக ப- பண்றாங்க அப்படிலாம் இருக்கும். என்னன்னா வந்து யாருன்னா நான் எங்களுன்னு சொல்ல, யாருன்னா இருக்கட்டும், விளம்பரத்துக்காக கூட பண்ணட்டும், அவங்க காசு வந்து ஒரு ஒரு கோடி ரூபாய் ஒரு ஐம்பது லட்சம் யார் வேணா கொடுக்கட்டும், நல்லது தானே. நமக்கு மக்கள் தேவை கஷ்டம் தான். அந்த கஷ்டத்தை வந்து ஒரு சாப்பாடு போடுறதான் மேட்ரு. அந்த சாப்பாடு அவன் விளம்பரத்துக்காக கொடுத்தானா இல்ல எதுக்காக கொடுத்தா கிடையாது. அவன் பசி அவன் பசி நம்ம தீர்த்தோமா அது போக தவிர கொடுக்கும் போதுதான் ஒருத்தன் கொடுக்கும் போது தான் அவன் என்ன பண்றாங்கன்னா இவன் எதுக்காக கொடுக்குறான், கொடுக்கல வச்சுக்க இன்னும் அவர் கொடுக்கவே மாட்டாரு. அதனால அப்படி சொல்றத வந்து நம்ம எடுத்துக்கூடாது. நம்ம செய்யறோம்னா அது வந்து ஒரு இது எதுக்காகனா ஒரு ஒரு நல்ல விஷயம், ஒரு புண்ணியமா போவோம், ஒரு நல்லதா போவோம், நாலு பேர் உதவியா இருக்கும், அவ்வளோ தவிர இதை ஏன் விளம்பரம் நினைச்சாங்க இல்லைங்க. ஏன் மழை அப்போ நாங்கள் கொடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டாங்க இது எதுக்காக கொடுக்குறாங்க, கேமராலாம் கூட வந்துட்டு இருக்கா அப்படின்னு நிறைய கேள்வி இருந்தது. என்னன்னா இதே ஏரியால நிறைய பிகன் விட்டு அதுக்கப்புறம் சினிமா நிறைய வந்தாங்க. இந்த ஏரியா எடுத்திருந்தாங்க, இந்த ஏரியா எடுத்தாங்க. நாங்கள் அவங்க இருக்குதான் தெரியாது. ஏன்னா நாங்கள் ஒரு டைம் பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ போயிடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே போனோம். அவங்க எடுத்துக்கும் போது அவரே ஒரு பைட் கொடுங்க பைட் கொடுங்க. அப்போ நாங்கள் போனோம், ஏய் வாடா வாடா சுற்றி வந்தாலும் இருட்டா இருட்டா சொல்லிட்டு போனோம். ஆ நீங்கள் தானா சார்? இதை பாருங்க, இவர் தான் இப்போ இவரு ப்ரெஸ்ஸாக தானே, இவர் எங்கால் கிடையாது இல்லை சொல்கிறேன். அப்போ அவர் நீங்க தான்ல, அப்போ இவரு இவரே வந்தார். அப்போ அப்போ இவரை நாங்கள் கூப்பிடல, இவரா வந்துதான். அந்த மாதிரி ஒரு அன்பார்ச்சுனேட் நடக்கிறது தான் இது. இதுக்கா விளம்பரம் கிடையாது. அது மாதிரி நிறைய பேர் பார்த்துட்டு இல்லை இப்பதான் வந்து மக்கள் நிறைய பேர் தெரியுது, இதை பார்த்துட்டு வராங்க நிறைய பேர், அந்த மாதிரி வந்தவங்க இருக்காங்க. ஏதோ ஒரு விதத்துல ஒரு மக்கள் பயனடைகிறாங்க. ஏதோ இங்க பார்த்துட்டு வேற எங்கன்னா பண்ணா கூட நல்லதுதான். நான் கிடையாது, எங்களை தாண்டி நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இது மக்கள் போய் சேர்ந்துச்சு.
இல்ல இல்ல நீங்க பண்றது தப்புன்னு நம்ம சொல்லல. நீங்க இருக்கக்கூடிய உங்ககிட்ட இருக்கக்கூடிய சேவிங்ஸை வச்சு நீங்க பண்றீங்க. பட் இதை விட பெருசா பண்றதுக்கு வேற ஏதாவது பிளான் இருக்கா? எலெக்ஷன்ல இல்ல நீங்க சொன்ன மாதிரி ஒரு ட்ரஸ்ட் மாதிரி
சார், ஓப்பனா சொல்லணும்னா பின்னாடி இருந்து யாரோ இயக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சார்.
பாலா கிட்ட கேளுப்பா. என்னப்பா முதல்ல பாலா கிட்ட
ஆ
பின்னாடி இருந்து வேற ஏதோ அரசியல்வாதிகள் தங்களுடைய பயன்பாட்டுக்காக இயக்குறாங்க.
ஆ ஆ அது வந்து சத்தியமா அது கிடையாது, கிடையாது. பேசுறேன்.
அவ்வளவுதான் நீங்க சார்.
Okay
okay okay okay okay இல்ல, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். அதாவது பன்னெண்டாம் தேதி பன்னெண்டாம் தேதி வந்து
அப்படியே கொஞ்சம் முன்னாடி கட் பண்ணிடுங்க.
ஓகே.